அனைவருக்கும் வணக்கம். கிராம உதவியாளர் VAO அசிஸ்டன்ட்னு சொல்லுவாங்க. இந்த கிராம உதவியாளர் பணியிடங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதுக்குண்டான அறிவிப்பு எப்பொழுது வரும்? 2299 வேக்கன்சிக்கான அறிவிப்பு இந்த மாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்காக காத்துட்ருக்கீங்க. டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் தான் எடுப்பாங்க. அது வந்து அந்தந்த தாலுக்கா வைஸ் இருக்கக்கூடிய ஜாப்ஸ் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். உங்களுக்கான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். 3/7/2025 ஒரு சுற்றறிக்கை ஒன்று விட்டுருக்காங்க. ஸோ இந்த சுற்றறிக்கை பெரும்பாலான மாவட்டத்துக்கு வந்திருக்கும். இதில் குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்திற்கான அப்டேட்ஸ் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ திருப்பூர் மாவட்ட வருவாய் அலகு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த போஸ்டிங் எடுக்கிறதுக்கான அறிவிப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்போ இருந்து இது ஸ்டார்ட் ஆக போகுது, எந்த முறைப்படி இந்த போஸ்டிங்ஸை வந்து எடுக்கணும், இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாமே இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரை எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்ற அப்டேட் வந்து முழுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்தந்த வட்டத்தில் எவ்வளோ பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 102 வேக்கன்சி வந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குது. அது என்ன முறைப்படி எடுக்க போகிறாங்க அப்படின்ற அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ என்ன அப்படின்றது பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க கல்வி தகுதி அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி இருந்தது 8th, இப்போ வந்து 10th முடிச்சிருக்கணும், SSLC வந்து முடிச்சிருக்கணும், 10th mark sheet வச்சுருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், மிதிவண்டி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இல்லை டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே, இதுக்கு ஒரு 10 மார்க் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மார்க்ஸ் எல்லாமே இன்க்ளூடிங் சேர்க்கப்பட்ட பிறகு தான் உங்களுக்கான அந்த இது வந்து இருக்கும், உங்களுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். வாசித்தல் மற்றும் எழுதுதல் திறன் தமிழ் தான் ரெண்டுமே. தமிழில் வந்து வாசிக்க சொல்லுவாங்க, எழுத சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போயிட்டு நீங்கள் வந்து எழுதி காட்டணும், அதே மாதிரி வாசிக்க சொல்லுவாங்க, அதையும் வாசித்து காட்டணும். ஸோ இது ஒரு டெஸ்ட் இருக்கும். இதுக்கு 30 மார்க் இருக்குது, ரைட்டா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா இந்த வசிப்பிடம், நீங்கள் இருக்கக்கூடிய இடம் இருக்குது பார்த்தீங்களா, சம்மந்தப்பட்ட கிராமம், சம்மந்தப்பட்ட தாலுக்கு. அந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் திருப்பூர் மாவட்டமாக இருந்தாலும் அந்த சம்மந்தப்பட்ட தாலுக்கோவில் சம்மந்தப்பட்ட கிராமத்தில் இருக்கீங்களா அப்படின்றத பொறுத்து உங்களுக்கான ஸ்கோர்ஸ் வந்து வழங்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த VAO கிராமத்தில் இருந்தீங்க அப்படின்னா 35, அதை விட வந்து அந்த கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்தில் இருந்தீங்க அப்படின்னா மார்க்ஸ் 1 மார்க் 2 மார்க் அந்த மாதிரி குறையும். ஸோ அது அந்த கிராம வருவாய் கிராமத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தூரமாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மார்க்குகள் குறையும். ஸோ இந்த பேசிஸ் தான் போடுவாங்க. ஸோ தாலுக்காவில் இருக்கக்கூடிய அந்த தாலுக்கா அப்படின்னாக்கா ஓகே, அதுக்கு 30 மார்க் என்னவோ அது கொடுத்துருவாங்க. ஸோ இப்படி போட்டுருவாங்க. அடுத்தது இன்டர்வியூ ப்ராசஸ். ஸோ இதெல்லாம் வந்து பேசிக்காக போடக்கூடிய மதிப்பெண்கள். ஸோ இன்டர்வியூ இருக்குது, ரைட்டாக? இதில் ப்ராசஸே வந்து அந்த சைக்கிள் ஓட்டுற ஃபஸ்ட்டு 2 லெவல் தான் மெயினாக ப்ராசஸ்ஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அப்ளை பண்ணிவிடுவீங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் அந்த டெஸ்ட்டு கூப்பிடுவாங்க. எழுதுறது படிக்கிறது, தமிழ் வந்து வாசிக்க தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி தமிழ் எழுத தெரிஞ்சிருக்கணும். அதை கூப்பிடுவாங்க. அந்த டெஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் பார்ப்பீங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நேர்காணல். இன்டர்வியூக்கு நீங்கள் உள்ளே போகிறது, இன்டர்வியூ ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்டர்வியூ ஹாலுக்கு போவீங்க. இன்டர்வியூ வந்து மூணு பேர் அமர்வில் உங்களுக்கு இன்டர்வியூ எடுக்கும். ஒன்று வந்து வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லி இந்த 3 பேருடைய முன்னிலை, 3 பேருடைய அமர்வில் தான் அவங்களுக்கான இன்டர்வியூ நடக்கும். இந்த 3 பேருக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5 5 மார்க் போடலாம். அவங்களுக்கு 5 5 மார்க் போடுவாங்க 3 பேருமே. ஸோ அவங்களுக்கு 5 5 மார்க் போடுறதுக்கு இப்போ ஒருத்தரே மார்க் போடுவாங்கன்னா அந்த இன்டர்வியூவில் இருக்கக்கூடிய 15 மார்க்கை 3 பேர் ஆளுக்கு 5 5 மார்க் போடலாம். ஸோ இந்த பேசிஸில் தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூவில் அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் எப்படி பதில் சொல்கிறீங்கன்றதை பொறுத்து இப்போ 5 மார்க் அவர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வருவாய் கோட்டாட்சியருக்கு 5 மதிப்பெண் போடக்கூடிய உரிமை இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த 5 மார்க்குக்கு அவர் கொஷின் கேட்பார். அதுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பதில் அடிப்படையில் 5ல் வந்து 3 மார்க்கா 2 மார்க்கா என்ற அடிப்படையில் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி இதுதான் பேசிக் இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி 3 அதிகாரிகளும் கொஷின் கேட்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மதிப்பெண்கள் வழங்குவார்கள். ஸோ இது அடிப்படையான விஷயம். ஸோ இந்த லெவலில் தான் போஸ்டிங்ஸ் எல்லாமே போடுவாங்க அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டத்துக்கு வந்துடுது. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கும் இதுக்கப்புறம் வந்துகிட்டே இருக்கும் அறிவிப்புகள். இதில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதாவது 6ஆம் தேதி வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்றத விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து ஜிஓ தான். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது அரசாணை எண் தான், சுற்றறிக்கை விட்டுருக்காங்க அப்படின்ற அரசாணை எண் தான். ஜிஓ வந்து நீங்கள் திருப்பூர் மாவட்ட வெப்சைட்டு, திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட் போட்டிங்க அப்படின்னாலே திருப்பூர் மாவட்ட வெப்சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான அறிவிப்பு அப்படின்னு சொல்லி பிளிங்க் ஆகும். ஸோ அந்த லைன் போயிட்டுருக்கும். அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா அப்ளை பண்ணுற இது வந்துடும். எப்போ இருந்து அப்படின்னாக்கா 6/7/2025 முதல் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து டேட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ விண்ணப்பிக்கக்கூடியது 6ஆம் தேதியிலிருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து நடக்கும். அந்த டேட்ஸும் கொடுத்துருக்காங்க இந்த சுற்றறிக்கையிலே. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது சம்மந்தப்பட்ட முழு விவரங்களும் தெரிஞ்சுக்கோங்க. பேசிக்கான இன்ஃபர்மேஷன் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களும் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.